Hi hi hello வணக்கம், welcome to P K R family.
Guy.
இன்றைக்கு என்ன பார்த்தீங்கன்னா என்ன ரித்திக் நாங்கள் செய்ய போகிறோம்?
Mm.
இது இது என்னதுன்னு சொல்லுங்க அப்போ எனக்கு.
Right.
Role சரியா? நாங்கள் இன்றைக்கு ரோல் தான் செய்ய போகிறோம். இது வந்து ரெடிமேட் ரோல். என்ன ரோல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வெஜிடபிள் ரோல். இது வந்து நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கு போகிற டைம் வந்து முன் கடையில் வந்து ரோல் வந்து விற்பினோம், வெஜிடபிள் ரோல். உண்மையிலே சூப்பராக இருக்கும். என்ன ரோல்னு பார்த்தா அது செய்யறதில்ல ரெடிமேட் ரோல். நாங்களும் ஒருக்கா செய்து சாப்பிடுவோம்னு சொல்லி பிளான் போட்டு வேண்டிட்டு வந்திருக்கிறேன். அதோட இன்றைக்கு பசுப்பாலோட ரோல் பொரிச்சு சாப்பிட போகிறோம். என்ன ரித்திக், உங்களுக்கு ரோல் விருப்பமா? ஓகே, இன்றைக்கு ரித்திகாண்டி தான் அந்த ரோலும் பொரிச்சு பசுப்பால் டீயோட என்ன ரித்திக் சாப்பிட போகிறோம். அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போகலாம். சரி, முதல் அடுப்பை மூட்டுவோம். என்ன தாத்தி? ரைட், அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு மூட்டிடணும். இல்லை அம்மாவை தான் கூப்பிடணும். Right right right. என்ன ரித்திக்கியா? ரைட், நெக்ஸ்ட் வந்து என்ன செய்ய போகிறோம்? எண்ணெய் விடுவோம். பொரிக்கிறதுக்கு தானே கொஞ்சம் கூட எண்ணெய் விடுவோம். என்ன ரித்திக்? ரைட், எண்ணெய் கொதிக்கட்டும். எல்லாத்தையும் நாங்கள் ரெடியாக தான் கொண்டு வந்துருக்கோம். தாத்தி அப்படியே கிட்ட கொண்டு காட்டு. நாங்கள் இதை உடைப்போம்.
ஐயோ, புகை வருதப்பா.
அடுப்பு அடுப்பு எரிஞ்சா புகை வரும் சக்தி.
புகை
ரைட், நாங்கள் எந்த ஒரு பொருளையும் வேண்டிக்க டேட்டுகள் பார்த்து தான் வேண்டணும். என்ன சொல்கிறது ஆத்தி? இது வந்து நான் முதலே பார்த்துட்டேன். பதினோராம் மாதம் ரெண்டாம் ஏழாம் ஏழாம் தேதி தான் முடியுது. பதினோராம் மாதம் ரெண்டு மாதம் கிடக்கு. ரைட்.
கடலை
ரோல்
தீமிய கடலை தீமிய கடலை இல்லையா?
என்னது? ஜிம்மியா கடையிலையா?
தீமிய கடலையா?
ஆ, அதைத்தான் சொல்கிறேன், ஜீர்ணியா.
கடலையா? கடலை.
Right right okay
தீமிய கடலை.
ரைட். பாப்ப முடுங்கள்.
தீமிய கடலை. சாப்பிட்டு
என்னப்பா?
சாப்பிட்டு
ஆ, அதான் பொறிக்க உங்களை தான் பொறிச்சு தர போகிறோம்.
வண்டிக்கு ததாங்க
ரைட் ஓகே.
பொறுத்து தராங்க.
இதை நாங்கள் அப்படியே பொரிச்சு பொரிச்சு எடுப்போம். சரியா? அடுப்பு நல்லா தான் எரியுது, எரியாது நீங்கள். என்ன கொதிச்சிட்டான்னு நின்று பார்க்குறது? ஆரத்தி என்ன கொதிச்சிட்டான்னு என்னன்னு பார்க்குறது? ஒன்றை போட்டு பார்ப்போமே. தாத்தி கொதிக்கவே இல்லை. என்ன இப்போதான் கொதிக்குது. ரைட், பரவாயில்ல, ஒன்று போட்டிருக்கோம். ரித்திக்கையா ரித்திக்கையான்னு கூப்பிட்டு ஒரு பக்கெட்டுக்குள்ள ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வருது. ஆறு ரோல் என்ன விலை சொல்லுங்க? அப்போ நானூற்றி ஐம்பது ரூபா லாபம் என்ன? ஒன்று நூற்றி இருபது ரூபா தான் ரோல்.
ம்
ஆறு ரோலுக்கும் அப்போ எழுநூற்றி இருபது ரூபா முடியும். நாங்களே வண்டி பொறிக்கிறபடியே நானூற்றி ஐம்பது ரூபா முடிய போகுது. ஓ, இப்போதான் கொதியே வந்திருக்கு. என்ன சரி, பொறிக்கட்டு
அம்மா பொடியட்டு
பொரியட்டும் ரித்திக்கு. சரியா? ரைட். இதை சோஸோட சாப்பிட்டா நல்லா இருக்கும். யாருக்கு சோஸ் வேணும்?
எனக்கு
ஆ, பொரியட்டும் பொரியட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ரோலெல்லாம் பொரிச்சு வச்சுட்டு மசாலா டீ குடிச்சிட்டு இருக்கியா? ஏலக்காய் டீ, இஞ்சி டீ. ஆ அப்போ ஏலக்காய் இருக்கோ தெரியல, அம்மாட்ட தான் கேட்கணும்.
நாங்க
ஏலக்காவும் கருவாப்பட்டையும் இருந்தா என்னன்னு சொன்னா, ஏலக்காவும் கருவாப்பட்டையும் இருந்தா நான் மசாலா டீ ஊற்றுவேன். அம்மாட்ட இருக்கானு ரித்திகையா அம்மாட்ட கேட்டுட்டு ஊத்தாரு சரியா? ரோலும் சாப்பிடும்.
போங்க, நீங்க அங்க போயிருங்க, இங்க போயிருங்க, போங்க இல்லையா?
ஏ இருக்கட்டும் இருக்கட்டும்.
இங்கே இங்கே ஓடி ஓடி திரியக்கூடாது.
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கதைச்ச வேகத்தில் வந்து இது கறிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சாப்பிடுவோம். அடுத்தது போடுவோம். அம்மா அம்மா என்ன அப்படி போய் அடுத்து கையில போடல அது போல.
ம். ம்.
அப்பா
ம்.
ரித்திகையா அப்பா
அப்பா ஏனாது
பாத்தீங்களா? அது பயந்து போடுனா அது என்ன கொதிச்சிட்டுல நல்லா, அதான் பறக்குதம்மா, நான் பயந்து போடும்.
அது கதை
அங்கே வருங்க. ரைட், இது கொதிக்கட்டும். இது பாரு டப்புன்னு அமைஞ்சிடும். கிட்ட கொண்டு வா. டப்புன்னு அமைஞ்சிரும் நினைக்கிறேன். என்ன?
ம். நல்லா.
ம்
தப்புண்டா வித்யா. அடுத்தது
சரி, இது அவியாட்டும். நானே பிச்சிருவேன் போல ரோலை. ம்
நீங்க பிக்காதீங்க, அதே பிஞ்சிடும்.
இல்லை, இந்த நானே இந்த இதில் குத்தி குத்தி பிச்சிருவேன்.
ம்
ரைட், அடுத்தது முறக்கும் அவிஞ்சிருக்கு வேணாம்.
ம்
ரைட்,
இருக்கும்
தண்ணியை நல்லா வடிச்சிட்டு.
இருக்கும்.
ம்
ம், அது
நெக்ஸ்ட் வந்து இப்போ நான் தனித்தனியாக போட போகிறது இல்லை, அடுத்ததை இப்படியே போடுவேன்.
ரெண்டு
பாத்தியா? இதே நாங்க ரோல் செய்யணும்னு சொல்லி வலிக்கிட்டா இது ரெடிமேட் ரோலனுடைய டப்புன்னு போட்டு எடுக்கிறோம். இதே நாங்கள் செய்யணுமாண்டா மாப்பு செய்யணும், உருளைக்கிழங்கு. இதே நான் முதல் வீடியோவில் முதல் சேனல்ல போட்டிருக்கிறேன் ரோல் எப்படி செய்யறேன்னு சொல்லி, அது அபியோட சேர்ந்து செய்தது. இப்போ வந்து இது ரெடிமேடுடைய இவ்வளோ ஈஸி, டப்புன்னு முடிஞ்சு.
என்ன பறக்கு?
ஆமா.
பாருங்க பாருங்க, சூடு சூடு. இது வந்து டப்புன்னு பொடிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதுல வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா அதுக்குள்ள நான் ரோலே செய்து முடிச்சிட்டேன். செய்து முடிச்சிட்டு சொல்லக்கூடாது, பொரிச்சு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் டீ பசுப்பால்ல எப்படி நான் இலை கட்டி போடுறேன்னு பாருங்க.
வேலை கட்டி நீங்க வருவீங்க. வேலை கட்டி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி ரெண்டு ரோலும் பொரியுது. அதுவும் பொரிஞ்சிட்டு நாங்கள் இப்போ எடுப்போம் அதையும். இந்த ரோலும் பொரிஞ்சு. உங்களுக்கு டீ வேணுமா? ஏலக்காய் டீ? அம்மா அம்மா
அம்மா
ரைட்
ஏலக்காய் டீ வேணுமா?
ரைட்
உங்களுக்கு வேணும்.
Right okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோலும் பொரிச்சு எடுத்தாச்சு. ஆறில் ஒன்று அணியாமாக்கிட்டேன் நான் தான். இப்போ அஞ்சும் செய்தாச்சு. இனி நாங்கள் பால் அடுப்பில் வைப்போம். ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு கிழமையாக எங்களோட அம்மா அப்பம்மாவிட்ட இருந்தால் பால் வந்தாங்க, பசுப்பால். இப்போ இந்த பசுப்பாலில் தான் நான் இன்றைக்கி ஏலக்காய் ஊற்றி கொடுக்க போகிறேன். முதல்ல அடுப்பில் வைப்போம். மண் சட்டி கொதிக்கணும் நல்லா. சரி, கொதிக்கட்டும். ரைட் ஓகே, இது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆ சரி, நான் உடனே நான் பூட்டி தரேம்மா. இது கொதிச்சிட்டு கொஞ்சம் கொதி வரைக்கும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க. அப்போ சீனி போடுவோம். ஆறு பேருக்கு ஊற்ற போகிறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. சரியா? ஆறு அரை போட்டுட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சீனியை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம், கரைப்போம். இதுக்கப்புறம் கிட்ட கொண்டு வந்தாத்தி இது நல்லா சீனியை போட்ட பிறகு நாங்கள் ஏலக்காய் பிச்சு வச்ச ஏலக்காய் இருக்கு தானே, ஏலக்காவா கொஞ்சம் போடும். ரைட்டா? ஏலக்காய் போட்டு அடுப்பு கொஞ்சம் ஏலக்காய் வந்து பாலோட வந்து நல்லா அவிஞ்சு அப்படியே காய்ச்சி போடணும். அப்படின்னா அந்த ஏலக்காய் வாசம் ஃபுல்லாக பாலில் இறங்கும். ரைட்டு, இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கப்புறம் என்ன செய்யணும் சொல்லுங்க? தேயிலை ரெட்டை வட்ட ககட்டை ஆமா அப்படித்தான் இருக்கு தேயிலை. இது நாங்கள் தேயிலையும் சில பேர் வடியிலேயே வச்சு தண்ணியை ஊற்றி சுடு தண்ணி எடுத்து அப்படியே க டீ ஆத்துறது. நாங்கள் எல்லாமே வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்தால் ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். இது கொஞ்சம் கூட சாயம் வர்றதுக்காண்டி கூட தேயிலை போட்டு காய்ச்சுவோம் நல்லா. இது காய்ச்சி பாருங்க, இப்போ கொஞ்சம் மஞ்சளால கிடக்கு.
ம்.
இதை நல்லா காய்ச்சி கொண்டு வரைக்கும் நல்ல நல்ல அந்த திக்கா வந்து ஒரு மஞ்சள் கலர்ல வரும் பாருங்க, மரூன் கலர் மாதிரி நான் காட்டுறேன். கொதிக்கட்டும். வாசம் வருது. யாருக்கு ஏலக்காய் டீ வேணும்? யாருக்கு ஏலக்காய் டீ வேணும்?
எனக்கு எனக்கு
ரித்திகையாக்கு வேணுமோ? அதான் செய்கிறேன். ஆறு அம்மா ஏலக்காய் டீ கேட்டது நீங்களா கேட்டீங்க? ம்.
அம்மா, அதே உப்பெல்லாம் போட்டுருங்க.
ஓய், ஓ உப்பெல்லாம் போட்டா டீ குடிக்கிறது இல்லையே. இங்க பாத்தீங்களா கலரை?
அங்க
இங்க பாருங்க என்ன கலர்ல வருதுண்டு.
என்ன கலர்?
இதா கொஞ்சம் என்ன கலர் இது?
இருட்டு கலர்.
இருட்டு கலரா? வெள்ளை கலர்ல இருந்து எப்படி சாய கலர்ல வந்துட்டு பாத்தீங்களா? இதை விட கொஞ்சம் நல்லா வத்தினா இன்னும் டேஸ்டா இருக்கும். சரியா? கொதிக்கட்டும் நல்லா.
கொஞ்சம் நல்லா.
ம், நல்லா காய்ச்சிக்கட்டும். இது தனிப்பால், அதுல தண்ணி ஒண்ணுமே நான் கலக்கையில, தனிப்பால் பசுப்பால். இந்த டீயை கொடுத்து பார்ப்போம் எல்லாருக்கும். ஒரு ஒரு டம்ளர் வராது, அரை அரை கப் டம்ளர் தான், அரை அரை கப் தான் வரப்போகுது டீ. குடிச்சிட்டு என்ன வேற இருக்குன்னு சொல்லுவாங்க பாப்போம்.
ரைட், இனி அப்படியே வடிச்சு கப்பில் ஊற்றி குடிப்போம். ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னா வித்தியாசம் தெரியுதா? அது கலர் குடிச்சு பார்த்தா தான் தெரியும் என்ன டேஸ்ட்.
ம் ம்
இது வந்து நான் பொங்க விடாம நல்லா ஆத்தி கொண்டு இருக்கேன்.
உங்க வீட்டே என்ன நடக்கும்?
பொங்க விட்டா அவளம் கீழே ஊத்திடும், டீ இல்லாம இருக்க வேண்டியதுதான்.
உங்கயா
ம் ரைட்.
அப்படி இருந்தீங்கன்னா சரி, உங்க விடாம இருந்தீங்கன்னா
இது மண் சட்டியில நாங்கள் காய்ச்சது வந்து கொஞ்சம் உண்மையிலே டேஸ்டாக இருக்கும் மற்ற சட்டியில விட. எந்த ஒரு சாப்பாடு செய்தாலும் சரி, எது செய்தாலும் சரி, மண் சட்டியில செய்தால் டேஸ்டாக இருக்கும்னு சொல்றது. அம்மா வேற சொல்லுங்க, டீ ஆத்தி குடிப்போம்.
ம்
ம் இப்போ நாங்கள் வடிச்சு எடுப்போம். ஆமாம், ஊற்றிக்கிறது வாசம் வருதாமா?
வாசம் வருதான். ஆனால் எனக்கு இந்த வா
எனக்கு சொல்லுங்க, அது பரவாயில்ல. பிள்ளைகள் வர்றது சகஜம்தான். பாருங்க வேற
குடிக்க படிப்போம் பாருங்க. எல்லாத்தையும் ஊற்றி போட்டு படிப்போம் கொஞ்சம்.
அப்படி இல்லை. ம் ஊற்றுங்க. என்ன சொன்னீங்க?
எனக்கு ஏலக்காய் அந்த வாசங்கள் போடுற டீ பிடிக்காது.
பிடிக்காதா?
ம்
பிடிக்காட்டி பரவாயில்ல, மங்களுக்கு காணாதான்.
ம்
நீங்கள் ஒரு முண்டாப்ப பொடி திரும்ப ஊற்றி குடிங்க. ஆ, உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாது.
அப்பயே நீங்கள் எங்களை கூப்பிட்டீங்க டீ குடிக்க. எங்களை டீ கூப்பிட்டு தந்துட்டு வீடியோ எடுக்கிறீங்க. அப்போ என்னத்தை நான் குடிக்கிறது?
அதுதான் இப்போ பரவாயில்ல, சொல்லுவோம், மக்களுக்கு சொல்லுவோம், எங்களை அம்மா குடிக்க மாட்டா ஏலக்காய் டீ.
ஆ ஆ தங்கச்சி மாமரத்துக்குள்ளதெல்லாம் பிடிச்சி விட்டுட்டா இப்போ அக்கா வந்து பிடிச்சி டீ ஊற்றுறா.
ம்
நாளைக்கு சம இதுலையே வச்சு சமைச்சேன்னா சரி.
உலங்கல சமைக்கிற வேலைகளை நான் போக மாட்டேன்.
ம் ஏன்
ரைட், நெக்ஸ்ட்
சம இது சமைச்சு சாப்பாடெல்லாம் தந்தீங்கன்னா இது அப்போ இதுக்கு என்ன ரோலா சாப்பாடு பாபச்சால் நாங்கள் ரோலும் டீயை குடிச்சிட்டு என்ன செய்ய எங்கட வீடு.
ரோல் அம்மா. ரைட், ஓகே. இங்கே பாருங்க, இப்போ கப்பில் ஊற்றுவோம். ஆனா ஆமா, உண்மையிலேயே அரை அரை கப் தான் வரும்.
ஆ ஆ பரவாயில்ல
என்ன தாத்தி,
பரவாயில்ல பரவாயில்ல.
அரை கப் தந்தாலும் நான் நல்லா டேஸ்டாக தான் தருவேன்.
ம்
நான் தண்ணி ஒன்றும் கலக்கலம்மா பாலுக்கு,
ஆ என்ன ஒரு லிட்டர் பாலையும் அப்படியே
அதால சரி. அம்மா எஸ்,
அது நாங்களை ஊற்றி குடிக்கிறோம்.
பாத்தீங்களா கணக்கா வந்திருக்கா இல்லையா?
காட்டுவோம் அவள்.
ரைட், முடிஞ்சு.
கூப்பிடாதீங்க. என்ன கூப்பிடாதீங்க.
சத்தம் போடக்கூடா. ஓ ரைட், இந்த வாங்க. முடிஞ்சு, அதோட முடிஞ்சு. அதோட அம்மா என்னது ரெடிமேட் ரோல். வாங்க, அப்படியே பொரிச்சிருக்கு. அப்படியே இதுல வந்து இருந்தீங்கன்னா சாப்பிடலாம். வாங்க, இப்போ வந்து சாப்பிடுவோம்.
ம் சரி.
பாருங்க.
ம்
ரைட், முதலாவது சோஸ் வரும் அவளுக்கு.
சோசா
சரி, நான் தரேன். நாங்கள் டீ எடுத்து குடிங்க முதல்.
எனக்கு பார்த்தியா புள்ள நேரமாக டீ ஏன் தந்துட்டுதா?
ம் ஆ கப் எடுங்க ஐயா. நீங்கள் கப் கப் எடுங்க நீங்கள். ரைட், நீங்கள் எடுங்க.
இந்தா இந்தா. ம்
ரைட், இது தாத்திக்கும் எனக்கு.
ம்
ரைட், ரோல் எடுங்க. ஆனால் இது ரெடிமேட் ரோல் தான் வசதியாக்கா, பொரிச்சது மட்டும்தான்.
ஆ சரி பரவாயில்ல.
நான் இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ
நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கும்.
பார்த்தீங்களா புள்ள நல்லா சார் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா
இது சாப்பிட வேணாமா?
பரவாயில்ல. டீ எப்படி இருக்கு? எனக்கு முக்கியமா டீ தான். ஏன்னா ரோல் வந்து ரெடிமேட் தானம்மா. டீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க ஏலக்காய் டீ வேணாம் நீங்க.
டூ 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 டூ.
அப்பா வந்து ஆ அப்பா டீ எடுத்து.
என்ன நிப்பி?
வசந்தியாக்கா டீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நீங்க. ரித்திகையா, உங்க டீயை குடிச்சு பாருங்க. டீ அம்மா எடுத்து தரேன்
ம்
என்னம்மா?
டீ.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம் உண்மையாவா?
உண்மையாகவே நல்ல தரமாக இருக்கு.
நூறுக்கு எவ்வளோ போடுவீங்க?
நூறுக்கு நூறு போடலாம், ஒன்று கூடி மார்க்ஸ் குறையாது.
ஐயோ, இந்த டைம் ஒரு தருமே இல்லை கேட்கறதுக்கு. ம்
உண்மையாக தான் டீ நல்ல டேஸ்டாக இருக்கு.
நம்பலாமே.
நம்பலாம். இந்தாங்க அப்பா கொடுங்கம்மா,
டீ எடுத்து
கொடுங்க டீ எடுத்து.
மாமி என்ன மாமி கட்டிருக்க?
டீயை குடிச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ
உண்மையாதான்
உங்களோட வயசு குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
என்ன பண்றீங்க? என்ன டீயாப்பா? ஒரு ஆள் வா. என்ன டீயாப்பா?
ஏலக்காய்.
ம்
ம் ஏலக்காய் டீ.
ம்
ஓகே, இது என்னென்னு முடிக்கிறேன்னு தெரியல எனக்கு.
வெளியாலும் சாப்பிடலாம்.
ம்
விற்கிறாங்க.
ம் இந்தாங்க இந்தாங்க.
ஆ பூக்குற மழை காலத்தில் எங்களை மாமரம் பூக்க போகுது.
யாரு கூப்பிட்டீங்க? என்னவா பூக்குறது? இந்த பூக்குது.
பூக்குது, அங்கே பிஞ்சு இருக்குது, அங்கே காய் இருக்குது.
மழை டைம்ல எல்லாம் கொட்டும் அப்படியாவா?
சாப்பிடல, அது மழை பெஞ்சிட்டா காய்ச்சல் வரும் தேவை மட்டும் சாப்பிடல தானே.
அதுதான்
இந்த காய்
பிளாட்டா. என்ன மரமாப்பா?
கருத்த குழம்பா,
கருத்த உணவு.
ஒரு நல்ல மாம்பழம்.
கருத்த குழம்பு
என்னன்னே சொல்லலாதா?
நல்ல ருசியா இருக்கு.
ம், நல்ல டேஸ்ட். என்னப்பா?
கருத்த குழம்பு ஆனவன் இல்லை, வெள்ளை குழம்பு ஆனவன் இல்லை மச்சான்.
ஆ,
ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான நல்ல
ஆனால் டேஸ்ட் நல்ல இனிப்பு, நல்ல இனிப்பு.
நல்ல இனிப்பு என்ன?
ம்,
மாம்பழம் இனிப்பு, அந்த காயணி வெட்டி சாப்பிடும் அதுவும் நல்லது.
நல்லா இருக்கு. ரித்திகையா எப்படி இருக்கு?
சூப்பர்
சூப்பரா இருக்கு. அம்மா அப்பா செய்தட்டா அப்படியே சூப்பரா இருக்கா?
சூப்பர் சூப்பரா
அம்மா செய்து சரி, அம்மா இப்படியே செய்தட்டா அவளுக்கு. அப்ப அப்பாட்ட சொல்லுங்க, வேண்டிட்டு வர சொல்லி.
இப்போ சொன்ன நீங்கள் வரைக்கும்
ம், இந்தா ரோல் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இங்கால டீ ரெடிமேட் ரோலும் ஏலக்காய் டீயும் குடிச்சிருக்கோம். வேணா ரித்திகா எப்படி இருக்கையா?
ம்
டீ எப்படி இருக்கையா?
சூப்பர்.
உண்மையாவாயா?
நம்பலாமா?
நம்பலாவா?
நம்பலாம்.
நம்பலாம். எப்படி இருக்கு சக்தி? எப்படிமா இருக்கு? நீங்க குடிக்கலையா?
குடிச்சு பார்க்கணும்.
குடிச்சு பாத்தீங்க. Right, okay. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். நீங்க வீடியோல இருந்தா சும்மா ஏலக்காய் டீ வந்து குடிச்சு பாருங்க. கொஞ்சம் உஷார் வந்து கூடவா இருக்கும். நம்ம ஏலக்காய் டீ குடிச்சா என்ன?
ம் ம் ம்
ம், என்னய்யா ஏதோ சொல்ல வலிக்கிறீங்க, சொல்லுங்க.
ம்.
இந்த உலகத்திலே சாப்பிடுறேன்.
சாப்பிடலாமா? எல்லாரும் படியா செய்து சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க.
சாப்பிடுங்க.
ஓகே, ஏலக்காய் டீ படியா எப்படி செய்து குடிங்க. வடிவா செய்து குடிங்க, சொல்லுங்களேன்.
பாருங்க, குடிச்சு பார்த்துட்டு தானே பிள்ளை சொல்ல போகுது. பாருங்க.
ஆ சரி, குடிக்கட்டும்.
சூப்பராக இருக்கு.
உண்மையாவா? சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்லிக்கொண்டே இருக்கான். ரைட், ஓகே. நாங்க வடிவா டீயும் குடிச்சு ரோலும் சாப்பிட்டோம். ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய் பாய் சொல்லிடுங்க எல்லாரும்.
பாய்
பாய்.
பாய்.
பாய். பாய்.
ம்.
பாய்.
<laughs> பாய்.
பாய்.